அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழகத்தில் இன்றைக்கி இந்திய அளவில் ஜி ஆர் சுவாமிநாதன், அதாவது மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி, அவரை பற்றி தான் இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக டாக்காக இருக்குது. அவரை நீக்க சொல்லி இந்திய கூட்டணி குழுவில் உள்ள உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து ஜி ஆர் சுவாமிநாதனை நீக்க வேண்டும் என்று புகார் கொடுத்திருக்கிறார்கள் ஓம் பிர்லா கிட்ட. என்ன புகார்னா, இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிராக செயல்படுகின்றார், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றி அரசியல் சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஈடுபடுகின்றார், தீர்ப்பை அதன் அடிப்படையில் வாசிக்கின்றார். இதுதான் மிக முக்கியமான கருத்தாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. ஜி ஆர் சுவாமிநாதன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு கோர்ட்டில் வந்து மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிமன்றத்திலிருந்து மாற்றப்பட்டார். இவர் அடிப்படையில் ஒரு ஐயர். ஏன்னா நம்ம சொல்லியே ஆகணும், ஏன்னா ஜாதியை சொல்லாமல் அவருடைய சித்தாந்தம் என்னன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஐயருக்கு இருக்கான கேட்டகரி என்னது? அடிப்படையில் சனாதன தர்மம், அது யதார்த்தமானதானே. அதே மாதிரி தான் அந்த டிசைன் அப்படி இருக்கிறதுனால தான் அவர் அந்த மாதிரி செயல்படுறார். இதில் ஒன்றும் ஆச்சரியமோ ஒரு எப்படி சொல்கிறது வருத்தமான விஷயமோ எதுவுமே கிடையாது. அவர் சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றார். அதாவது ஒரு வேலைக்கு ஒருத்தர் சேர்றாரு அப்படின்னா அவருடைய அந்த மனநிலை வந்து என்ன அடிப்படையில் சூழ்நிலையின் அடிப்படையில் இயங்காது, ஜாதியின் அடிப்படையில் அவருடைய மனநிலையின் அடிப்படையில் மட்டும்தான் அவர் அந்த வேலையில் ஈடுபடுவார். இது எல்லா காலகட்டத்திற்கும் எல்லா வேலைகளுக்கும் இது வந்து பொருந்தும். எப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு நீதிபதியாக இருக்க வேண்டியவர் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் பால் சார்ந்து இருக்க வேண்டிய அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை வழிமுறையாக கொண்டு அதை வந்து அமுல்படுத்தப்பட வேண்டியவர். அவருக்கான வேலை தான் அப்படி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது செயல்பட வேண்டியவர் அப்படி செயல்படலை. அடிப்படையில் இந்து தமிழர் கட்சி ராமா ரவிக்குமார் வழக்கு தொடுத்திருந்தார். அவர் வந்து கல்தூணின் தீப ஒளி ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்தார். அந்த கேஸ் போட்டதில் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியிருக்காரு ஜி ஆர் சுவாமிநாதன். எப்படி? ஏற்கனவே தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கான கரெக்டான வழிமுறையை வரைமுறையை கொண்டாந்துருக்காங்க. ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் பிரியாணி சாப்பிட்ட கேஸ் வந்து பிரச்சனையாகி மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு போய் அந்த நிலைமையிலேருந்து தமிழக அரசாங்கம் விழித்து கொண்டு செயல்பட்டு அந்த கலவர பிரச்சனையை தீர்த்திருக்காங்க. இதே மாதிரி தான் இதுக்கும் கலவர பிரச்சனை வந்து விடுமோ அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கம் பல மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழக அரசாங்கம் எடுத்திருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இந்த சனாதன தர்மவாதிகள் வந்து சமூகத்திற்கு எந்த விதத்திலும் ஒற்றுமை இல்லாத செயல்களை செய்வது தான் இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். தமிழ்நாட்டில் முன்னொரு காலத்தில், ஏன்னா முன்னொரு காலத்தில்னு விடுங்க, ஆண்டாண்டு காலமாக ஒரு 50 வருஷம், 40 வருஷம், 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்தவர், ஒரு இந்து, இப்படி தான் தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்ப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாருடைய அடிப்படை மத உரிமையை மீற மாட்டாங்க. மிக முக்கியமாக மரியாதை கொடுப்பார்கள். அவங்களுடைய உணர்வுகளுக்கு எந்த ஒரு ஆட்சேபமும் தெரிவிக்காமல் அதை ஏற்றுக்கொண்டு, முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கான மத சுதந்திரத்தை முழுமையாக கொடுப்பார்கள். இது தமிழர்களோட அடிப்படை நாகரிகம். தமிழர்களுக்கு பேசிக்காக மதங்கிறதே இல்லைங்கிறத விட்டுருங்க. குமரிக்கண்டத்தில் இருக்கின்ற அந்த அந்த வழி வந்த தமிழர்களுக்கு, தமிழர்களாகிய நமக்கு எந்த ஒரு மத சம்பிரதாயமும் மத அடையாளமும் இல்லை. இது வந்து கீழடி நாகரிகத்தில் இது வந்து தெரிஞ்சிருக்குது. நாம் எல்லாரும் தெளிவாகி இருக்கின்றோம் கீழடி நாகரிகத்தில். இந்த சமயத்தில் சோழர் காலத்திலிருந்து தான் இந்த இந்து தர்ம மத அடிப்படை வாதம் புகுத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. நாலே நாலு ஜாதி தான் இருந்தது. நாலே நாலு ஜாதியில் நாலே நாலு குலங்கள். அந்த நாலே நாலு குலங்கள் தான் ஆண்டாண்டு காலமாக அரசாட்சி செய்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் வந்து அதுக்கு பறையர் அப்படிங்கிற ஒரு குலம் இருந்தது. அதுக்கப்புறம் நிறையா குலங்கள் இருந்தது. அதை விட்டுருங்க. அதை பற்றி நம்ம பேசணும்னா அது இன்னொரு நாள் ரொம்ப தூரம் தள்ளி போகும். விட்டுருங்க, நான் அதை பற்றி இன்றைக்கி பேச விரும்பலை. இன்றைக்கி இந்தியா கூட்டணி எம்பிக்கள், பாராளுமன்ற எம்பிக்கள் இந்த குற்றச்சாட்டை கொடுத்தது சரியா இல்லையா அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் வாதம். சரி என்கிறது தான் சரியாக இருக்கும். ரொம்ப தவறுங்க. ஒரு நீதிமன்ற நீதிபதி வந்து நடுநிலையாக செயல்படணும், சார்பிலை கொண்டவராக இருக்கக்கூடாது. இந்திய வரலாற்றிலேயே ஜி ஆர் சுவாமிநாதன் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன். அயோத்தி தீர்ப்பு கொடுக்கும்போது கூட எந்த முஸ்லீம்கள் எந்த சுணக்கமும் பெறக்கூடாது அப்படிங்கிற வகையில் தான் அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கினார்கள். அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பு அந்த வகையில் வந்தது இல்லை. ஒரு அரசியல்வாதியாக செயல்படுகின்றார். ஒரு அரசியல் கட்சியின் அடிப்படையில் சித்தாந்தத்தில் செயல்படுகின்றார். இந்திய அரசியல் சாசன சட்டத்தை அமைப்பை சேர்ந்தவராக அவர் இல்லை அப்படிங்கிறதான் வருத்தப்பட வேண்டிய வேதனையான விஷயம். அதனால தான் அவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காங்க. நானும் அதை முழுமையாக வரவேற்கிறேன்.
இந்த மாதிரி நீதிபதிகள் ரொம்ப வரக்கூடாதுங்க. ஏன்னா மிகப்பெரிய கலவரத்துக்கு இந்த மாதிரி நீதிபதிகள் வழிகோலுவார்கள். அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தே வந்து அப்படி தான் இருக்குது. They are unfit. சுருக்கமாக அதுதான் சொல்ல முடியும். ஜி ஆர் சுவாமிநாதன் சனாதன தர்மத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றார். அதனால தான் அவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வாதத்தை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.